Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Vijay சில நிர்வாகிகளோடு கிட்டத்தட்ட ஒரு 150 நிர்வாகிகளோடு 1 மணி நேரம் 10 நிமிடம் வந்து உள்ளே பேசியிருக்கார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதில் குறிப்பாக இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இந்த தடவை தேர்தல் தொடர்பாக அதிகமாக பேசியிருக்கார்.
அரசியல் நகர்வு வந்து மக்களவைத் தேர்தலில் Vijay அரசியல் கட்சியாட்டு வர முடியாது. ஏன்னா அதே வேளையில் மக்களவைத் தேர்தலில் Vijay கண்டஸ்ட் பண்ணணும்னா அவர் வந்து நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் செலக்டிவாக சில வார்டு போட்டாங்களா, 200 வார்டில் 1 2 வார்டை சென்னையில் போட்டாங்கல்ல, அதே மாதிரி 39 மக்களவையில் ஒரு மக்களவை அவர் கண்டஸ்ட் பண்ணி பரிசீலனை பண்ணி பார்க்கலாம். ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சியை அடாப்ட் பண்ணி அந்த கட்சிக்கு தலைவராகி அதுக்குள்ளே நின்று கண்டஸ்ட் பண்ணலாம்.
அது தொடர்பாக தான் டெல்லியெல்லாம் வந்து போய் தேர்தல் ஆணையத்தில் பேச போகிறாங்க, அடுத்த மாதத்தில் ஒரு நல்ல செய்தி வரும் அப்படின்லாம் கூட சில செய்திகள் வந்து கசிஞ்சிட்டு இருக்கு. அதை அப்போ டெஸ்ட் பண்ணுறதுக்கான சரியான தருணமாக இது இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இது அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ஏன்னா
ஒரு வேளையில் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய மேனேஜர்ஸுக்கு வந்து 6 மாதத்துக்கு முன்னே ரெஜிஸ்டர் பண்ணுங்கிறதெல்லாம் அவங்க எந்த அளவுக்கு பார்த்து வச்சுருக்காங்களா நமக்கு தெரியல. டெஸ்ட் டோஸ் ஆட்டு ஏதாவது ஒரு தொகுதியை எடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள ரசிகர்களெல்லாம் அங்கே டம்ப் பண்ண சொல்லி அவங்க ஹெவியாக ஒர்க் பண்ணி அந்த தொகுதியில் அவங்களுக்கு என்ன வருதுங்கிறத பார்க்குறத செய்யலாம்.
அந்த தொகுதிங்கிறது புதுச்சேரியாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக புதுச்சேரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரியில் அவருக்கு தமிழ்நாட்டில் விட அவருக்கு புதுச்சேரியில் ரசிகர்கள் பலம் அதிகம். அதனால தான் ஐயா ரங்கசாமி புதுச்சேரி முதல்வர் வந்து அவரை பார்த்தார்.
இல்லை, இப்போ இந்த முறை வந்து ஒருவேளை தமிழ்நாட்டில் போட்டியிடலை அல்லது வந்து ஒட்டுமொத்தமாக வந்து கட்சி தொடர்பாக எந்த அறிவிப்புமே வரல அப்படின்னா மோடிக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுப்பார் அவர்?
மோடிக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்தால் நான் வரவேற்பேன்.
அதான் நீங்கள் ரஜினியை வந்து நீங்கள் க்ளோஸாகவே வாட்ச் பண்ணியிருக்கீங்க, கமலஹாசனுடைய அரசியல், விஜயகாந்தனுடைய அரசியலும் பார்த்துருக்கீங்க, எம்ஜிஆர்னுடைய அரசியல் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த மாதிரி Vijay வந்து இதில் ஏதாவது ஒரு தலைவர்களினுடைய பாணியில் பயணிக்கிற மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரியுதா?
எம்ஜிஆர்னா 20 வருஷம் கழிச்சு தான் அவர் கட்சி ஆரம்பித்தார், அரசியல் ஆரம்பிச்சு. கண்டிப்பாக விஜயகாந்த் கமல்ஹாசன் மாதிரி அவரும் ஒரு கருத்தியலை சொல்லி களத்துக்குள்ளே வந்தார்னா அன்னைக்குள்ள அரசியல் சூழ்நிலை, இவருக்கு உழைப்பு எல்லாத்தையும் மையமாக வச்சு ஒரு கணிசமான வாக்கு சதவீதம் எடுக்க முடியும்.
Vijay ஏன் வந்து அரசியலுக்கு வரணும்?
அப்படி யாரும் Vijay அழைக்கல.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்,
வணக்கம் சர்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சர்மா, சொல்லுங்க.
ஓகே. அண்மையில் நடந்த விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக நீங்கள் Vijay தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. Vijay சில நிர்வாகிகளோடு கிட்டத்தட்ட ஒரு 150 நிர்வாகிகளோடு 1 மணி நேரம் 10 நிமிடம் வந்து உள்ளே பேசியிருக்கார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதில் குறிப்பாக இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இந்த தடவை தேர்தல் தொடர்பாக அதிகமாக பேசியிருக்கார் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று வருது. Vijayனுடைய அரசியல் நகர்வுகளை எப்படி பார்க்குறீங்க? அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலியில் அந்த பாதிப்பு அதிகமாக இருந்ததை நம்ம பார்த்தோம். அங்கே நேரடியாக போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சில பொருட்கள் உதவி கொடுத்தார். அதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த ஒரு 20 நாளில் இந்த ஒரு நிகழ்வானது நடைபெற்றிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
நலத்திட்ட உதவி, இரவு பாடசாலை, இதுக்கெல்லாம் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். அது யார் செய்தாலும் சரி. இது அரசியல் நகர்வு வந்து மக்களவைத் தேர்தலில் Vijay அரசியல் கட்சியாட்டு வர முடியாது. ஏன்னா 6 மாதத்துக்கு முன்னாடி, ஒரு தேர்தலுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி அரசியல் கட்சி பதிவு பண்ணணுங்கிற ஒரு சட்ட மாற்றம் வந்து தேர்தல் ஆணையம் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள் ஆக்டில் வந்து தேர்தல் ஆணையம் அவங்களோட கைட்லைன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. காரணம், சும்மா மஷ்ரூம் குரோத்தா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், அரசியல் கட்சி ஆரம்பித்தா அதில் உள்ள பெனிஃபிட்ஸை அடையிறதுக்கும், லெட்டர் பேட் கட்சியாக இருந்துக்கிட்டு தேர்தல் நேரத்துக்கு ஒரு வியாபாரத்துக்காக கட்சியை இது பண்ணுறதுக்கும், மக்கள் நலன் சாராத கட்சிகளை உருவாக்குறதுக்கும் கட்டுப்படுத்துறதுக்கு அவங்க ஒரு அரசியல் கட்சி தேர்தலுக்காக அரசியல் கட்சி உருவாகக்கூடாது, அதுக்காக மட்டுமே உருவாகக்கூடாதுங்கிறதுக்காக 6 மாத டைம் லிமிட்டுங்கிறத தேர்தல் ஆணையம் கொடுத்துருந்தாங்க. அந்த வகையில் இந்த கட்சி இப்போ ரெஜிஸ்டர் பண்ணுறதுல பண்ணினால் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அது தேர்தல், இந்த மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி அது சாத்தியம் இல்லை. அதே வேளையில் மக்களவை தேர்தலில் Vijay கண்டஸ்ட் பண்ணணும்னா அவர் வந்து நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் செலக்டிவாக சில வார்டு போட்டாங்களா, 200 வார்டில் 1 2 வார்டை சென்னையில் போட்டாங்கல்ல, அதே மாதிரி 39 மக்களவையில் ஒரு மக்களவை அவர் கண்டஸ்ட் பண்ணி பரிசீலனை பண்ணி பார்க்கலாம். அவரோட 38 மக்களவையில் உள்ள ரசிகர்களெல்லாம் ஒரு மக்களவையில் டம்ப் பண்ணி அங்கே முழு முழு பலத்தையும் காட்டி அவர் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்படி தான் அவர் கிராமப்புற உள்ளாட்சியிலையும் பண்ணார். சிம்பல் உள்ள ஒன்றிய கவுன்சில்லையும் சிம்பல் உள்ள டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலையும் போடலை. 8000 கிராமப்புற உள்ளாட்சி வார்டுகளில் 200 வார்டில் போட்டார். அதே மாதிரி நகர்ப்புற உள்ளாட்சியிலையும் நார்வேல் மாநகராட்சியில் போடலை, தூத்துக்குடி மாநகராட்சியில் போடலை, சில மாநகராட்சிகளில் சில வார்டுகளில் மட்டும் போட்டார். சென்னையில் 1 2 போட்டார்னு நினைக்கிறேன், 200 வார்டு இருக்குது. அதே மாதிரி அதே பாணியில் 40 மக்களவை தொகுதியில் அல்ல 39 மக்களவை தொகுதியில் ஒன்றில் அவர் டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்குள்ளே இது பண்ணலாம். கட்சி ஆரம்பித்து மக்களவை தேர்தலில் ஃபைட் பண்ணுறதுங்கிறதுக்கு இன்னைக்குள்ள நடைமுறை சட்டத்தில் பாதிப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. அதே வேளையில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சியை அடாப்ட் பண்ணி அந்த கட்சிக்கு தலைவராகி அதுக்குள்ளே நின்று கண்டஸ்ட் பண்ணலாம்,
அதான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இப்போ நடைமுறை சாத்தியத்தின்படி கட்சி வந்து மக்களவைத் தேர்தல் நெருங்குறதுனால இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் ஏற்கனவே வந்து அந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டதுனால ஒருங்கிணைச்சு போட்டியிடலாம், அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்றீங்க. அது எப்படி போட்டியிட, இப்போ அது தொடர்பாக தான் டெல்லியெல்லாம் வந்து போய் தேர்தல் ஆணையத்தில் பேச போகிறாங்க, அடுத்த மாசத்துல ஒரு நல்ல செய்தி வரும் அப்படின்லாம் கூட சில செய்திகள் வந்து கசிஞ்சிட்டு இருக்கு. அப்போ வந்து Vijay கட்சி ஆரம்பிக்கிறது ஒரு புறம் நம்ம தள்ளி வச்சாலுமே கூட சில நிர்வாகிகளை, சில தொண்டர்களை, Vijay ரசிகர்களை போட்டியிடுவதற்காக இவர் வந்து ஆர்கனைஸ் பண்றார் அப்படிங்கிற ஒரு கருத்து வருது இல்லையா?
அது பண்ணலாம். அது வந்து சுயேட்சை சிம்பல் மாதிரி தான், அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. சுயேட்சையாக அதை போட்டிக்கலாம். அது வந்து அப்படி தான் ஒரு சிம்பல் உள்ள ஒன்றிய கவுன்சிலையும் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலையும் போடலை, இது கிராமப்புற வார்டில் ஒரு 200 வார்டு கிட்ட போட்டார். அதே மாதிரி சிம்பல் உள்ள இதுலேயும் ஒரு சில இடங்களில் போட்டார். அந்த மாதிரி 39க்கு ஒன்று போடலாம், ஒன்றோ ரெண்டோ போடலாம்.
அதை அப்போ டெஸ்ட் பண்ணுறதுக்கான சரியான தருணமாக இது இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இது அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ஏன்னா
ஒரு வேளையில் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய மேனேஜர்ஸுக்கு வந்து 6 மாதத்துக்கு முன்னே ரெஜிஸ்டர் பண்ணுங்கிறதெல்லாம் அவங்க எந்த அளவுக்கு பார்த்து வச்சுருக்காங்களா நமக்கு தெரியல. இப்போ அவங்க சொல்கிறாங்கன்னா, இப்போ நாம் அவங்கள பற்றி பேசுகிறோம், அவங்களுக்கு ஆர்வம் இருக்குது. விஜயகாந்த் கமலஹாசன் மாதிரி ஈர்ப்பு சக்தி உள்ள ஒருத்தர் அரசியல் களம் புகுந்தா வந்து வாக்கு எடுக்க முடியுங்கிறது வந்து விஜயகாந்தும் கமலஹாசன் நிரூபிச்சிருக்காங்க. இவரும் க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ளவர் தான் வர்றாரு. வர்றதுக்கு வந்து ஒவ்வொன்றிலையும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அனுபவம் பெற்று அவரோட ரசிகர்களையும் அனுபவஸ்தர்களை ஆக்கிக்கிட்டு வரணும்னு நினைக்கிறார். அந்த வகையில் கூடுதல் அனுபவம் பெறதுக்கு டெஸ்ட் டோஸ் ஆட்டு ஏதாவது ஒரு தொகுதியை எடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள ரசிகர்களெல்லாம் அங்கே டம்ப் பண்ண சொல்லி அவங்க ஹெவியாக ஒர்க் பண்ணி அந்த தொகுதியில் அவங்களுக்கு என்ன வருதுங்கிறத பார்க்குறத செய்யலாம்.
அதான் இப்போ டெஸ்ட்டாக வந்து இவங்க முயற்சி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அந்த தொகுதிங்கிறது புதுச்சேரியாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக புதுச்சேரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரியில் அவருக்கு தமிழ்நாட்டில் விட அவருக்கு புதுச்சேரியில் ரசிகர்கள் பலம் அதிகம். அதனால தான் ஐயா ரங்கசாமி புதுச்சேரி முதல்வர் வந்து அவரை பார்த்தார். அவரை வந்து அங்கீகரித்து பார்த்த ஒரே அரசியல்வாதி ரங்கசாமி தான். புதுச்சேரியில் அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கனால தான் அது சாத்தியப்பட்டு.
அதான் இப்போ மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவர் கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு நடைமுறை சாத்தியின்படி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த 40ல் ஏதோ ஒரு தொகுதியில் அவங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இன்னொரு ஆப்ஷனாக வந்து அவர் வேற யாருக்கும் ஆதரவு நிலைப்பாடு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் எதுவும் உங்களுக்கு தெரியுதா?
அது அவர் தான் முடிவு பண்ணணும். 2011 அவங்க அனில் மாதிரி ஜெயலலிதா அம்மையாரை உதவி பண்ணாங்க. ஜெயித்ததும் ஜெயலலிதா அம்மையார் மதிக்கலை. எல்லாரும் நான் அண்ணாவா எம்ஜிஆரை குண்டடிப்பட்டு போஸ்டர் போட்டனால ஜெயித்தம் பிறகும் மன்னிச்சு மதிக்கிறதுக்கு அண்ணா மாதிரியா ஜெயலலிதாலாம் செயல்பட போகிறாங்க? இல்லை. அண்ணாவுக்கு பெருந்தன்மையும் அவரோட குணநலனும் யாரையும் கட்சிக்குள்ளே மார்ஜினலைஸ் பண்ணாத அந்த போக்கும் எந்த தலைவருக்கும் கிடையாது. அண்ணாவை தவிர இன்னொருத்தர் இருந்தால் காமராஜின் தலைவர் அண்ணாவின் வழிகாட்டின்னு எம்எல்சி பதவியை ரிசைன் பண்ண எம்ஜிஆரை 67லேயே மார்ஜினலைஸ் பண்ணியிருப்பார், நச்சிருப்பார். அண்ணா அதை செய்யலை. எல்லாரும் அண்ணாவாக இருக்க முடியாது. ஜெயலலிதா அம்மையார் வந்து அனில் மாதிரி உதவணும்னு சொன்னதுக்குமே தலைவா படத்தை வந்து காலி பண்ணிட்டாங்க, அநியாயமாக அழிச்சாட்டியமாக பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு அவங்க 2014 வேற வியூகம் எடுத்துகிட்டு போனாங்க. விஜயை பற்றி அவங்க ஒரு பொருட்டாட்டி நினைக்கல. அந்த மாதிரி இவங்க ஒருத்தருக்கு ஆதரவு கொடுத்தா அவர் இவங்க ஆதரவில் உள்ள லாபத்தை அடைஞ்சிட்டு நாளைக்கு என்ன செய்வார்னு என்ன கேரண்டி இருக்குது? ஜெயலலிதா மாதிரி நாளைக்கு இருக்க மாட்டாருன்னு என்ன உத்தரவாதம் இருக்குது?
இல்லை, இப்போ இந்த முறை வந்து ஒருவேளை தமிழ்நாட்டில் போட்டியிடலை அல்லது வந்து ஒட்டுமொத்தமாக வந்து கட்சி தொடர்பாக எந்த அறிவிப்புமே வரல அப்படின்னா மோடிக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுப்பார் அவர்?
மோடிக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்தால் நான் வரவேற்பேன். ஏன்னா அது ஏற்கனவே அவர் ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக உள்ள கோபத்தில் 2011க்கு பிறகு தலைவா படத்தை அவர் அதை டார்னிஷ் பண்ணி காலி பண்ணதும் மோடியை போய் கோயம்புத்தூரில் போய் பார்த்ததை நாம் வரவேற்றேன். மோடிக்கு ஆதரவாக யார் நிலைப்பாடு எடுத்தாலும் நாம் வரவேற்கிறோம். ரஜினிகாந்த் நிலைப்பாடு எடுக்கணும்னு சொன்னோம். அவர் கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி தான் இருக்கிறாரு, முடிவை அறிவிக்காம தான் இருக்கார். அயோத்தியா வந்தாரும் மோடியும் அவரை விசாரித்தார். என்றாலும் கூட அரசியல் முடிவில் வந்து அவர் ஒரு 50-50 லெவலில் தான் இருக்கிறாரு. திமுகவும் அவருக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுக்குறனால அப்படியே நடையில் வச்சுட்டு போயிடலாங்கிற ஒரு பார்வைக்கு தான் அவர் போயிட்டுருக்கிறாரு. இவர் அரசியல் ஆர்வத்தோட பல விஷயங்களை பண்ணனால மோடி ஆதரிச்சா இன்னைக்குள்ள லெவலில் அது வரவேற்கத்தக்க ஒரு முடிவாக தான் நான் பார்ப்பேன்.
அதான் நீங்கள் ரஜினியை வந்து நீங்கள் க்ளோஸாகவே வாட்ச் பண்ணியிருக்கீங்க, கமலஹாசனுடைய அரசியல், விஜயகாந்தனுடைய அரசியலும் பார்த்துருக்கீங்க, எம்ஜிஆர்னுடைய அரசியல் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த மாதிரி Vijay வந்து இதில் ஏதாவது ஒரு தலைவர்களினுடைய பாணியில் பயணிக்கிற மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரியுதா?
நீங்கள் இதில் சொல்லணும்னா விஜயகாந்த் கூடயும் கமல்ஹாசன் கூடயும் தான் ஒப்பிடணும். எம்ஜிஆர்னா 20 வருஷம் கழிச்சு தான் அவர் கட்சி ஆரம்பித்தார், அரசியல் ஆரம்பித்து. சிவாஜி கணேசன்லாம் இன்னொருத்தர் தலைவராக ஏற்றுக்கிட்டு வந்தவங்க எம்ஜிஆர், சிவாஜி, ராஜேந்தர், பாக்கியராஜ், தென் சரத்குமார். ஸோ அந்த கம்பாரிசன் வந்து சரியாக பொருந்தாது. இவங்க வந்து யாரையும் தலைவராக ஏற்றுக்காம அரசியல் களத்துக்குள்ளே வந்தது விஜயகாந்தும் கமல்ஹாசனும் தான். ஸோ விஜயகாந்த் கமல்ஹாசன் கம்பாரிசன் தான் விஜய்க்கு பொருந்தும். கண்டிப்பாக விஜயகாந்த் கமல்ஹாசன் மாதிரி அவரும் ஒரு கருத்தியலை சொல்லி களத்துக்குள்ளே வந்தாருன்னா அன்னைக்குள்ள அரசியல் சூழ்நிலை, இவருக்கு உழைப்பு எல்லாத்தையும் மையமாக வச்சு ஒரு கணிசமான வாக்கு சதவீதம் எடுக்க முடியும்.
ஓகே, அரசியல் விமர்சகராக நீங்கள் சொல்லுங்கள், Vijay ஏன் வந்து அரசியலுக்கு வரணும்?
அப்படி யாரும் Vijay அழைக்கல. அன்னைக்கு வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து பொது வாழ்க்கையில் விருப்பப்பட்டு வரல. எம்ஜிஆருக்கு அதிகார பலத்தில் எம்ஜிஆரே அழைச்சிட்டு வரப்பட்டவங்க தான் ஜெயலலிதா அம்மையார். சினிமா மார்க்கெட் இழந்திருந்தாங்க. நதியை தேடி வந்த கடல் வந்து வேணுச்செட்டியார் படம் வந்து சேல்ஸே ஆகலை, சரத்பாபு ஜோடின்னு நினைக்கிறேன், சேல்ஸே ஆகலை. அப்படி மார்க்கெட் இழந்த ஒரு நடிகாக இருந்தவங்க பெரிய இன்டலெக்சுவல் எண்ணங்கள்னு துக்குளங்களை கற்று எழுதுனாங்க, ஆங்கில புலமை பெற்றவங்க, ராஜ்யசபாவில் பாராளுமன்றத்தில் கலக்குனாங்க. அதை நம்ம மறுக்க மாட்டோம். அவங்கள வந்து எம்ஜிஆர் தான் தன்னோட ஜோடியாக நடித்த கதாநாயகின்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. அதனால தான் எம்ஜிஆர் இறந்ததும் உடன்கட்டை ஏறலாம் என்று இருந்தேன்னு கூட அந்த அம்மையார் பேட்டி கொடுத்தது நமக்கு தெரியும் எல்லாரும். அப்போ அப்படி ஒரு அரசியல் களத்துக்குள்ள ஜெயலலிதா அம்மையார் வந்து உள்ளே வந்தவங்க. அவங்க ஒரு பெரிய சீஃப் மினிஸ்டர் ஆகி அவங்க மாஸ் லீடர் ஆகி கலைஞர் ஒரு சீட்டில் இருக்கும்போது வந்து சினிமா நடிகர்கள் ரசிகர்களுக்குமே சரி மற்றவர்களுமே சரி டக்குன்னு இவங்க எந்த தியாகமும் பண்ணாமல் அரசியலில் சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டாங்கன்னு சொல்லும்போது ரஜினி மீது ஒரு பார்வை இருந்தது. அப்போ ரஜினி வந்தால் தான் ஜெயலலிதாவை வீழ்த்த முடியுங்கிற ஒரு பார்வை வந்து மூணாவது பெரிய கட்சியான காங்கிரஸ் குமரி அனந்தன் அவர் அழைச்சார், மூப்பனார் அழைச்சார், வலம்புரி ஜான் அழைச்சார். குறிப்பாக ஜானிகணியை சேர்ந்த வலம்புரி ஜான், ஆர்.எம். வீரப்பன் போன்றவங்கெல்லாம் வந்து ரஜினி ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் ஆட்டு அன்னைக்கு நம்பர் 1ஆக இருந்தார். தொடர்ந்து அதில் ரஜினி நம்பர் 1 பொசிஷனில் இருந்தார். Vijay மாதிரியோ கீழே விழுந்து ஏறி விழுந்து ஏறி அந்த மாதிரி இருக்கல, தெளிவாகவே நம்பர் 1 ஹீரோவாக இருந்தார் ரஜினிகாந்த். ஸோ அவரை வந்து எல்லாரும் அழைச்சாங்க. அந்த மாதிரி Vijay யாரும் அழைக்கல, யாரும் அழைக்கல, தேவையும் இல்லை, அழைக்கவும் இல்லை, யாரும் அழைக்கவும் இல்லை.
அதான் அதுக்கான தேவை இல்லை அப்படிங்கிறீங்க.
Vijay அப்படிப்பட்ட சக்தியாட்டி யார் அழைச்சாருன்னு ஒரு சொல்ல, ரங்கசாமி மட்டும் புதுச்சேரியில் விஜய்க்கு ஒரு மதிப்பை கொடுத்துருக்காரு. அதை நம்ம தரவுகளோடு அதை நம்ம அங்கீகரிச்சிருவோம்.
ஓகே, அதே மாதிரி இளம் தலைவர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின், அண்ணாமலை, சீமான், அது மாதிரி விஜயும் வந்து இந்த 4 தலைவர்கள் தான் வந்து அடுத்த அரசியல் அத்தியாயத்தை வந்து இந்த தமிழ்நாட்டு அரசியலை வந்து புதுசாக உருவாக்க போகிறாங்க அப்படிங்கிற பார்வையெல்லாம் வந்து அண்மை காலமாக வந்து பேசுபொருள் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இது சீமானுக்கு இழைக்கக்கூடிய அநீதி. சீமான் ஸ்டாலினை எதிர்த்து தான் நிற்கிறாரு. ஸ்டாலினை நான் வீழ்த்துவேன்னு சொல்கிறாரு. வேலுப்பிள்ளை பிரபாகரனை தமிழினத்தின் தலைவனாக நிறுவுவேன், கலைஞர் வந்து அவர் வார்த்தையில் துரோகிணி நான் நிறுவன்னு சொல்கிறாரு. எனக்கு அன்னைக்குள்ள சூழ்நிலை ஜெயலலிதா இருந்தாலும் அதான் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அவர் அவருக்கு வியூ பாயிண்டில் அதை சொல்கிறாரு. அடுத்தால அவர் எஸ்டாப்ளிஷ் லீடராக அவர் கட்சியை வச்சு தானே தலைவர்னு நிமிர்ந்து நிற்கிறாரு. இதில் உதயநிதி ஸ்டாலின் மு.க. ஸ்டாலினுக்கு ரிஃப்ளெக்ஷன் ஆட்டு நிழலாட்டு ரிஃப்ளெக்டட் குளோரியாக தான் இருக்கிறாரு. அவரோட தந்தை அங்கே கட்சி தலைவராக இருக்கிறதுனால உதயநிதி ஸ்டாலினை அவர் என்டர்டெயின் பண்ணுறாரு. அதுக்காக உதயநிதி ஸ்டாலின் திமுக மைனஸ் நான் சொல்ல மாட்டேன், ப்ளஸ்ஸு தான். இசைவிழாளர் கம்யூனிட்டி அவங்களுக்கு எதிர்ப்புங்கிற இது இல்லை, காஸ்ட் நியூட்ரல். ஸோ அது ப்ளஸ் தான். ஆனால் அவர் வந்து at the mercy of MK Stalin. அடுத்தால அண்ணாமலை வந்து பாஜகவின் நியமன தலைவர் தான். அப்புறம் நானும் எங்கள் டீமில் உள்ள நண்பர்களும் போய் ஈரோடு கிழக்கில் கண்டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லும்போது அவரால் கண்டெஸ்ட் பண்ண முடியலை. அவர் அதை கண்டெஸ்ட் பண்ணணுங்கிற எங்கள் கருத்தை ஏற்றுக்கிட்டாரு. Master the art of teaching Edappadi Palaniswami நம்பவே முடியாது, இதில் அவரை வீழ்த்தணும் இந்த இடைத்தேர்தல்னு நாம் சொல்லும்போது சரிதாங்கிறத ஏற்றுக்கிட்டாரு. ஆனால் கட்சி முடிவெடுத்து அவரால் கண்டெஸ்ட் பண்ண முடியல. அந்த கட்சியில் தமிழிசை பொன்னார், சிபி ராதாகிருஷ்ணன் இவங்களை விட பவர்ஃபுல் லீடராக இருக்கிறார். ஆனால் அவர் வந்து இண்டிபெண்டன்ட் லீடராக அவரையும் சொல்ல முடியாது, இண்டிபெண்டன்ட் லீடராட்டு உதயநிதி ஸ்டாலின் சொல்ல முடியாது. சீமான் ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது 1% வாக்கெடுத்தவர். ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியை 2 முறை பலகீனப்படுத்தி 4-7ன்னு ஜம்பாயிட்டு இருக்கிறாரு. இந்த 2024லையும் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் பலகீனப்படுத்தி ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்தி ஜம்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே, இந்த இடத்துல அதான் இப்போ ஜெயலலிதா மாதிரி சீமான் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் லீடர், உதயநிதியோ அண்ணாமலையோ இண்டிபெண்டன்ட் லீடர் கிடையாது, அவங்க யாரோ சார்ந்து இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
So our இண்டிபெண்டன்ட் லீடர் as on date நாளைக்கு வரலாம், அது எப்படி இருக்கு என்ன இருக்குங்கிறது நாளைக்குள்ள விஷயம். இன்னைக்கு அவங்க திமுகவில் ரெண்டாவது பெரிய சக்தியாட்டு பவர் சென்டராட்டு உதயநிதி இருந்தாலும் Stalin is calling the shots. அங்கே தமிழிசை பொன்னாரோட பவர்ஃபுல் தலைவராட்டு அண்ணாமலை இருக்கிறாரு, இருக்கணுங்கிற ஆசை எனக்கு இருக்குது. அப்படி இருந்தாலும் அங்கே வந்து தேசிய தலைமை தான் அங்கே இறுதி முடிவு எடுக்கக்கூடிய நிலைமை.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.